சிலர் நினைக்கிறார்கள் டிசிசி கூட்டங்களை குழப்பி அடிக்க வேண்டும். அப்படி குழப்பி அடிக்கிறது ஊடாக டிசிசி சேர்மன் கூட்டத்தை நடத்த முடியாமல் ஓடினார், அல்லது செய்ய முடியாமல் தவித்தார், அல்லது அப்படியாவது செய்திகளை கொன்றோம் என்றதுக்காண்டி தற்போது நடக்கிற டிசிசி கூட்டங்களில் இந்த பிரதேச சபையுடைய தவிசாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஒரு குழப்புகின்ற நடவடிக்கையை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில தான் இன்றைக்கு வேலணையில கூட நடைபெற்ற கூட்டத்துக்கு ஆரம்பத்திலே நான் போகின்ற பொழுது அந்த உறுப்பினர் எல்லாரும் வழிமறித்து இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் இன்னும் கொஞ்சம் போனா எனக்கு கைவத்திருப்பாக கூட இருந்தது. அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. காரணம் என்னன்னு கேட்டால், தங்கள் அனைவரையும் அந்த டிசிசி கூட்டத்துக்கு விடுமாறு கேட்டார்கள். நான் சொன்னேன், டிசிசி தீர்மானத்துக்கு அழைப்பு விடுறது, கூட்டத்துக்கு அழைப்பு விடுவது வந்து நான் இல்லை, அது பிரதேச செயலாளரும் பிரதேச செயலாளர் தான் அழைப்பு விடுறது. அவர் சுற்றின்றுவத்தின் அடிப்படையிலே தவிசாளரும் ரெண்டு உறுப்பினர்களையும் அழைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அங்கே இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனையவர்கள் வந்து விரும்பினால் அவர்கள் வந்து மக்களோட போய் இருந்து மக்களிடம் பிரச்சனையை கதைக்கலாம் என்ற வகையிலே நான் கூறியிருந்தேன். அவர்கள் இல்லை, நாங்களுக்கு முடிவு வேணும் அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் சர்க்குலர் தெளிவாக சொல்லுகின்றது. எனவே நாங்கள் ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது பிழையாக செய்ய முடியாது, நாளைக்கு அது கேள்வி வரும். எனவே சர்க்குலர் அடிப்படையிலேயே அது அவங்க இல்லை இல்லை பழைய முறையில அப்படித்தான் இருந்தது, பழைய எல்லாம் பழச பழசம் சொல்லிக்கொண்டு நாங்கள் புதிய விடயங்களை செய்ய இருக்க முடியாது. புதிய சர்க்குலர் அடிப்படையிலே தான் அந்த நடைமுறை செய்யப்பட்டது. பிறகு பார்த்தா அவர்கள் உள்ளே வந்திருந்து தவிசாளரும் வந்து அங்கே இருக்கவில்லை, கரையில் இருக்கவில்லை, பின்னுக்கு போயிருந்தார். உறுப்பினர்கள் அப்படி அந்த நடுவில் நின்றார்கள். பார்த்தா மக்களுடைய தீர்மானங்களை, டிசிசி என்பது மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயம், அதிலே இருக்கக்கூடிய தீர்மானங்களை எடுக்க விடாது குழப்பி அடித்து திரும்ப திரும்ப கதைச்சு சண்டை பிடித்து நாகரிகமற்ற முறையிலே இந்த சபைகளை பிழையான முறையிலே வழிநடத்த முற்படுவதை மக்கள் தெளிவாக இனங்கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை தவிசாளருக்கு வந்து அந்த பிரதேச கூட்டங்களிலே அல்ல நகரசபை மாநகர கூட்டங்களில் இருக்கிற முடிவுகளை வந்து தெரிஞ்சிருக்கும். எனவே அந்த கூட்டத்துக்கு பிரதேச சபையுடைய அல்லது நகரசபை தவிசாளர் வருகின்ற பொழுது அந்த தீர்மானங்கள் சம்பந்தமாக சியாமோட கதைச்சு சில முடிவு எடுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் எல்லா உறுப்பினர்களும் சம்பந்தப்படாத, அதாவது தங்களுடைய பிரதேசம் சார்பு அல்லாத சம்பந்தப்படாத ஆட்கள் எல்லாம் அதிலே சும்மா கதைத்து குழப்பி அடிச்சு கும்மி அடிச்சுட்டு போற நிகழ்வை அண்மை அண்மை காலமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, எக்காரணம் கொண்டும் இப்படியான விடயங்களுக்கு இடமளிக்கப்படாது என்று சொல்லியும், இனிமேல் இப்படியான கூட்டங்களுக்கு மிக கடுமையான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision.